மன்வந்தரம்னு சொல்றோமே, 72 சதுர்யுகம் ஆச்சுன்னா, 71 சதுர்யுகம் ஆச்சுன்னா ஒரு மன்வந்தரம். 71 இன்டு 50 லட்சம் வருஷம், 50 lakhs into 71, 35.5 கோடியா?
35 லட்சம்.
35.5 கோடி, கிட்டத்தட்ட 35 கோடி கணக்குக்கு ஈஸியா வச்சு 35 கோடி ஒரு மன்வந்தர காலம். இப்போ நம்ம என்ன சொல்றோம்? வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதி தமே கலியுகே தான் சொல்றோம் நம்ம. இந்த வைவஸ்வத மனுன்னு சொல்றோமே, அவர் ஏழாவது மனு. சுவாயம்புவ சுவாரோச்சிஷ உத்தம தாமச ரைவத சாக்ஷுஷ வைவஸ்வத, 6 மன்வந்தரம் பூர்த்தியாச்சு. இப்போ ஒரு மன்வந்தரத்துக்கு 35 கோடி வருஷம்னா இன்ட்டு 6, 35 6 5 15 பாக்கி 1 10, 210 கோடி வருஷம். நம்ம கடிகாரத்தினால 210 கோடி வருஷம். இந்த வைவஸ்வத மன்வந்தரத்துல 27 சதுர்யுகம் முடிஞ்சு இப்ப 28வது சதுர்யுகத்துல இருக்கும். அஷ்டாவிம்சதி தமே கலியுகே. அப்போ இன்னொரு 210 கோடி பிளஸ் 27 இன்டூ 50 lakhs.
50 lakhs. 50 lakhs.
இப்போ இதுல இந்த 28வது சதுர்யுகத்துல 3 யுகம் முடிஞ்சு இப்ப கலியுகத்துல இருக்கோம் நம்ம. கிட்டத்தட்ட 350 கோடி வருஷமா பூமி ஸ்வர்க்கம் நரகம், பூமி ஸ்வர்க்கம் நரகம், பூமி ஸ்வர்க்கம் நரகம்னு நம்ம போயிட்டு வந்துட்டு இருக்கோம். இது போரும்னு தோண வேண்டாமா? இது போருமே. போரும்னு தோணாத வாளுக்கே இது இதுவே இல்லை. இந்த சரித்திரங்களோ சத்சங்கம் போரும் தோணாத அவன் நான் எனக்கு இது நன்னா இருக்குங்கிறவளை பத்தி இப்ப இங்க பேச்சு இல்லை. போரும் தோணினவாளுக்கு வழி சொல்லணும் முன்னும். அதுக்கு தானே இத்தனை சாஸ்திரமோ வேதமோ எல்லாம் வந்திருக்கிற காரணம் என்னன்னா, பகவத் சரணத்தை போய் அடையிறியா, இப்படி இல்லை இன்னும் டைம் இருக்கா அப்படின்னு ரிஷிகள் நம்மள்ட்ட கேட்கும்பொழுது இல்ல இல்ல நான் வரேன்னு.